இது என்ன குழம்புன்னு பார்க்குறீங்களா? பாவக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு வச்ச காரக்குழம்பு. சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி. இதை பார்த்திங்கன்னா இந்த தட்டைக்காய் தட்டைப்பயிறு போடலாம். இதோட பார்த்திங்கன்னா மொச்சக்கட்டை மொச்சக்கட்டை வந்து நல்லா ஊற வச்சு மொதல் நாள் சாயங்காலமே ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் வந்துட்டு நல்லா தண்ணி இருத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நாளை மாலை நான் மூணு ஐம்பதுக்கு இதை ரிலீஸ் பண்ணிடுவேன், அப்லோட் பண்ணிடுவேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே தட்டைப்பயிறு எப்படி போட்டு வைக்கிறது, மொச்சக்கொட்டை எப்படி போட்டு வைக்கிறதுன்னு தெரியும். இது வந்து நார்மலாக வந்து கிராமத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் எப்படி வைக்கிறதுன்னு. கிராமத்தில் இல்லாமல் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா தெரியாது. இதுமாதிரி தட்டைப்பயிரோ இல்லைன்னா ஒரு நாளைக்கு மொச்சக்கட்டையோ இதுமாதிரி போட்டு வைக்கும்போது சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இது. மிஸ் பண்ணாதீங்க. இதோட குழம்பு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள், விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. அதுமாதிரி பார்த்திங்கன்னா இந்த தட்டைப்பயிறு போட்டு வைக்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அது பாவக்காயில் போட்டு வைக்கிறது இன்னும் சூப்பர் டேஸ்ட்டு. இதே தட்டைக்காய பயிருமா மொச்சக்கொட்டையுமா கருணக்கிழங்கு குழம்பு, மெருவத்த குழம்பு, சுண்ட வத்த குழம்பு, இந்த மணத்தக்காளி வத்தல் குழம்பு, இது மாதிரி வத்த குழம்புலாம் பார்த்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி தட்டைப்பயிறு மொச்சக்கொட்டைலாம் போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். நாங்கள் வந்து கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி கார குழம்பு, இது மாதிரி கூட்டரைச்சி வைக்கிற குழம்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி தட்டைப்பயிறு மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு தான் வைப்போம். நல்லாயிருக்கும். அது வந்து சைடிஷ் இந்த ப தட்டைப்பயிரெலாம் இருக்குது பார்த்திங்களா, இதில் வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சைடிஷ் வாயில் கிடைக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வேக வச்ச தட்டைப்பயிரும் சாப்பிட்ருவோம். குழம்புல இருக்கிறதையும் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு தெரியாத குழம்புக்குள்ளே கையை விட்டு அந்த தட்டைப்பயிராக பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்ருவோம். அப்படி இருக்க குழம்புல பார்த்தா தட்டைப்பயிரே இருக்காது அந்த அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கர கரண்டியில் அள்ளுறோமா இந்த தட்டைப்பயிரெலாம் என்ன பண்ணுவோம், உட்காந்துக்கிட்டு நானும் என் தங்கச்சி உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு கரண்டியாக இப்படி மோந்து மோந்து ஒரு ஒரு தட்டைப்பயிராக ரெண்டு பேரும் ஆள் கொஞ்சமாக பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்ருவோம். அப்புறம் சாப்பாட்டில் போடும்போதும் அதை தனியாக பொறுக்கி வச்சுருந்து தட்டைப்பயிறு எனக்கு சாப்பாடு சா சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்றத விட சாப்பாடு சா கொ சாப்பாட்டில் குழம்பு ஊற்றுறோமா அந்த குழம்புல வர தட்டைப்பயிரை தனித்தனியாக ஒவ்வொன்றா உட்காந்துக்கிட்டு பொறுக்குவோம். பொறுக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த தட்டைப்பயிரை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சாப்பாட்டே சாப்பிடுவோம். ஆனால் செம்ம டேஸ்ட்டு. இப்போ இந்த குழம்பு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சின்ன பிள்ளையில நாங்கள் நானே என் தங்கச்சிலாம் தெரியாமல் எடுத்து சாப்பிட்டது அந்த ஒரு ஞாபகம்லாம் எனக்கு ரொம்ப மனசு உறுத்துற மாதிரியே இருக்குது. இப்படிலாம் நம்ம செஞ்சோமே, இப்போ இப்படிலாம் இருக்கிறோமே அப்படிங்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, நானும் என் தங்கச்சியும் தெரியாமல் தெரியாமல் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எடுத்து எடுத்து நிறைய சாப்பிட்ருவோம். அந்த வேவிச்சு தட்டை குழம்புல போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் தான் ஆளுக்கு பாதி நிறைய எடுத்து சாப்பிட்ருவோம். தனியாக சாப்பிட்றதுக்குன்னு கொடுப்பாங்க, இருந்தாலும் குழம்புல போடும்போது ஒரு ஒரு கை அள்ளிட்டு ஓடியே விடுவோம். சரிப்பா, பாய்.